அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. யா ஐயுஹல்லதீன ஆமனூ லா தகூலு ராஇனா வகூலுன் லுர்னா வஸ்மஉ வலில் காஃபிரீன அதாபுன் அலீம். ஈமான் கொண்டவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ராஇனா எனச் சொல்லாதீர்கள், உன்லுர்னா என கூறுங்கள். இன்னும் நீங்கள் நாம் சொல்வதற்கு காது தாழ்த்துங்கள், மறுப்பாளர்களுக்கு மிக்க வருத்தம் கொடுக்கும் வேதனையுண்டு. இங்கே ராயினா என்பதன் சொற்கருத்துக்களை பார்ப்போம். ரஈயத் குடிஜனம், மந்தை. ரிஅன் மர்அன் மர்தஅ புற்றுரை. ராஇ மேய்க்கிறவன். ரஐயுன் மேய்ச்சற்றறை மேய்தல். ருஊனத் பேதமை மடமை. ராயினா ஐ ராகிபுனா பாதுகாவலர், கவனமில்லாமை. முஸ்லிம்கள் எம்பெருமானாரை ராயினா என்று சொல்வார்கள். இதன் கருத்து பாதுகாவலர் என்பதே. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கண்ட யகூதிகள் அபிரானி மொழியில் ராயினா என்பது மற்றவர்களை திட்டும் வார்த்தையாக உபயோகப்படுத்துவதனால் நாயக திருமேனியை இழிவுபடுத்தும் மொழியாக உபயோகிக்கத் தொடங்கினர். யகூதிகளில் ஒருவருக்கொருவர் திட்டுவதற்கு இம்மொழி ரஐன் என்பது உபயோகப்பட்டது. ருஊனத்தும் ரஐனும் உபயோகத்தால் ஒரே கருத்துடையன. யகூதிகளிடத்து இவை ஏசுவதற்கு திட்டுவதற்கு உபயோகிக்கப்பட்ட வார்த்தைகளாம். ருஊனத் என்பது பேதமை, மடமை, கவனமில்லாமை எனும் கருத்துடையது. அதனால் ராயினா என்பதனை யகூதிகள் இரு கருத்துடன் உபயோகித்தார்கள். இதை அறிந்த பரிபூர்ண அல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே, நபிகள் நாயகம் அவர்களை ராயினா என அழைக்க வேண்டாம் எனவும் உத்தரவு பிறப்பித்தான். பெருமானாரை உன்லுர்னா என அழையுங்கள் என ஆணையிட்டான். நல்ரத் நோட்டம், நல்று கவனித்தல் பார்த்தல், நாளூர் பார்வையாளர், நலாரத் நிர்வாகம் ஆட்சி பரிபாலனம். இத்தகைய கருத்துக்களை உட்பொதிந்ததே உன்லுர்னா ஆகும். உன்லுர்னா பிக்தல் அபானஸ். ராயினா லிசன் டு அஸ், நம்மை நோட்டமிடுங்கள். உன்லுர்னா நம்மை கவனித்து பாருங்கள், நம்மை பார்த்து கொள்ளும் பார்வையாளராகவிருங்கள், நம் நிர்வாகியாகவிருங்கள், நம்மை பரிபலிப்பவராக இருங்கள் முதலான பொருத்தமான கருத்துக்களை கொண்டதே நாயகம் அவர்களுக்கு பொருத்தமான உன்லுர்னா என கூறுங்கள். இன்னும் நீங்கள் நாம் சொல்வதற்கு காது தாழ்த்துங்கள், மறுப்பாளர்களுக்கு மிக்க வருத்தம் கொடுக்கும் வேதனையுண்டு. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் வுஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.